எங்கே நம்ம போகிறோம்? திருச்சிக்கு.
வணக்கம் மக்களே, இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் உள்ள கிளியாநல்லூர் அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்கேன். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து முசிறி போகிற வழியில் தான் இருக்குது. இது ரொம்பவும் பழமையான ஒரு சிவன் கோவில் இது. ஸோ இந்த சிவன் கோயில் நாங்கள் போகும்போது எதர்ச்சியாக பார்த்தோம். நாங்கள் அப்படியே போயிட்டு ஒரு விசிட் ஒன்று போட்டு வரலாம். ஸோ நீங்களும் உங்கள் பார்வைக்காக இதை நாங்கள் காட்டுறோம். அந்த கோவிலுக்குள்ளே போன உடனேவே நந்தி தேவர் சிலையை பார்த்தோம். உடனே அவங்கக்கிட்ட போயிட்டு மண்டியிட்டு அவர்கிட்ட வந்து அருள் பெற்றுட்டு மறுபடியும் அங்கேருந்து மறுபடியும் உள்ளே போனோம். உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு எம்பெருமான் சிவனுடைய சின்ன ஒரு உருவம் இருந்துச்சு, சின்ன சிலை இருந்துச்சு. ஸோ அப்புறம் அங்கே போயிட்டு அங்கே அவரை பாருங்கள், நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அப்புறம் நாங்கள் அங்கே போயிட்டு அவருடைய காலில் விழுந்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்புறம் அங்கேருந்து எழுந்து சரி ஓகே நம்ம இது ஒரு விசிட் போடலாம்னு சொல்லிட்டு சுற்றி பார்த்தோம். சுற்றி பார்க்கும்போது நம்மளுடைய மெயின் கருவறை, அந்த மெயின் கருவறை பூட்டி இருந்துச்சு. நாங்களும் பார்த்தோம், உள்ளே எதனா லைட் எதனா இருக்கா என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த லைட் பூட்டி இருந்துச்சு. உடனே வந்து ரைட் அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தோம், பிள்ளையார் இருந்தார். அப்படியே பிள்ளையார்கிட்ட ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அப்படியே நம்ம ரைட் சைடில் பார்த்தோம்னா அவங்க தம்பி முருகர். ஸோ அவர் இருந்தார். எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கடவுள்லே பார்த்தோன்னா எனக்கு கொஞ்சம் முருகர் ரொம்ப பிடிக்கும். அது ஏன்னு தெரியல, அவரை ரொம்ப எனக்கு பிடிக்கும். ஸோ அதனால் அவரையும் பார்த்துட்டு அவர்கிட்டயும் ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அவர் காலில் விழுந்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்புறம் அங்கேருந்து சுற்றி சுற்றி பார்த்தோம். யாருமே ஆள் யாருமே இல்லை. ரொம்ப இடிஞ்சு போயிருக்குங்க, ரொம்ப சேதாரமாயிருக்கு. ஸோ இதுக்கு வந்து யாராவது ஒரு நல்ல ஒரு முடிவு எடுத்து இந்த கோவிலை மறுபடியும் புதுப்பிச்சு வர பக்தர்களுக்கெல்லாம் தரிசனம் தர மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணால் நல்லாயிருக்கும்னு.